என்ன பாரு இது, புது வீடு வாங்கியிருக்கோம், கிரகப்பிரவேசம் நடத்த போறோம். இந்த சமயத்துல நீ சந்தோஷமா இருக்காம.
புஷ்பா, நான் பாவம் செய்தவன், உங்கூட சேர்ந்து சந்தோஷத்தை அனுபவிக்க கொடுத்து வைக்காதவன்.
யார் சொன்னது? உனக்கு இப்ப என்ன குறைச்சல்? எனக்கு வாங்கின மாதிரி தானே புடவையும் நகையும் உனக்கும் வாங்கியிருக்காங்க.
எனக்கு எதுக்கு புஷ்பா அதெல்லாம்?
எதுக்கா? இத பாரு பாரு, நீ இதெல்லாம் போட்டுக்கிட்டு அலங்காரம் பண்ணிக்கிட்டா எவ்வளவு அழகா இருப்பே தெரியுமா?
அந்த அழகை ரசிக்கக்கூடிய உரிமை உள்ளவர் நீங்க ஆடம்பரமா நடத்த போற கிரக பிரவேசத்துக்கு வர போறதில்லை. அப்படி இருக்கும்போது எனக்கு எதுக்கு அலங்காரம்? பாரு புஷ்பா, உன் அம்மாவும் அப்பாவும் சங்கருக்கு கிரக பிரவேச அழைப்பு அனுப்ப விரும்பல. அவர் ஏழைங்கிறதுனால தானே அலட்சியப்படுத்துறாங்க. புஷ்பா, உனக்கு தான் தெரியுமே, அவர் தான் எனக்கு சகலம் ஒண்ணு. அவர் இல்லாத விழா எனக்கு வேதனையத்தான் தரும். அம்மா அப்பா இருந்திருந்தா நான் உரிமையோட எதையும் கேட்க முடியும். ஆனா நானும் அண்ணனுடைய ஆதரவுல வாடுறேன், அவரும் அன்னைக்கு பயந்து நடக்கிறாரு.
இந்தாமா பார்வதி, இப்படி எல்லாம் பேசாத. எனக்கு ரோஷம் வராது. எனக்கு ரோஷம் வந்தது என்னை யாரும் ஒண்ணும் பண்ணிக்க முடியாது. இப்ப எனக்கு ரோஷம் வந்திருக்கு. என்கிட்ட பணம் இருக்குது இல்ல, நீ உடனே போய் சங்கர நம்ம வீட்டு கிரக பிரவேசத்துக்கு நான் கூப்பிட்டதா கூட்டிட்டு வா போ.
அண்ணா, நிஜமா அண்ணா?
நிஜமா தான் சொல்றேன் போ. இப்ப நான் பொய்யா பேசிக்கிட்டு இருக்கிறேன்? எனக்கு இப்ப ரோஷம் வந்திருக்குங்கிறேன்.
இந்த போறேன் அண்ணா.
போ.
அப்பா அம்மா அம்மா தெரிஞ்ச
தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி, இந்த விஷயம் உன் அன்னைக்கு தெரியாம இருந்தா உனக்கு நல்லது, எனக்கு நல்லது.
தெரியாதுண்ணா.
சரி போயிட்டு வா.
அப்பா கடைசியில ரொம்ப ரோஷமா பேசுனீங்கப்பா.
என்கிட்ட பணம் இருக்குது இல்ல, சாவி அந்த பாவி கிட்ட இல்ல இருக்குது.
சாவி
சங்கர்!
வாங்கி பிராண்ட். ஏன் இப்படி சத்தம் போட்டு
பின்ன என்னவா, எத்தனை வாட்டி கூப்பிடுறதா?
கோச்சிக்காத, நான் என்னுடைய வேலையிலே லயிச்சு போயிருந்தேன் பாரு.
ஓஹோ,
ஹாய் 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 ஹாய். ரொம்ப அழகா இருக்கே இன்னைக்கு, ரொம்ப அழகா இருக்கே இன்னைக்கு. என்ன
அப்படின்னா இத்தனை நாளா நான் அழகா இல்லையா?
அடே, நான் அப்படியா சொன்னேன்? மாணிக்கம் எப்பவுமே அழகா தான் இருக்கும். ஆனா முத்துகள் கோத்த மாலை நடுவே அந்த மாணிக்கம் என்னும் போது அதனுடைய அழகே தனி மெருகு கொடுக்கறது இல்லையா? அத போல நீயும் ஒரு மாணி.
பாரு,
விடுங்க சங்கர், எனக்கு வெக்கமா இருக்குன்னா அப்புறம் அப்புறம் எனக்கு ரொம்ப கோவம் வந்துடும்.
வரட்டும், உன் கன்னங்கள் சிவக்கட்டும், அது கண்டு இந்த கலைஞனின் உள்ளம் கழிக்கட்டும்.
சங்கர், எங்க அண்ணா உங்களை கிரகப்பிரவேசத்துக்கு கட்டாயம் கூட்டிட்டு வர சொன்னாங்க. வரீங்களா சங்கர்?
உங்க வீட்டுக்கு?
ஆமா சங்கர், வரணும் சங்கர். வா சங்கர். சங்கர்,
ஆல்ரைட், வர்றேன் வர்றேன்.
நிஜமாவா சங்கர்?
கண்டிப்பா கண்டிப்பா.
சங்கர்,
உன் முத்துமாலை எங்க? ஏன் பேசாம இருக்க? எங்க என்னுடைய முத்துமாலை? நான் கொடுத்த அன்பு பரிசு எங்க?
அதை நான் அப்புறம் சொல்றேன் சங்கர்.
கேட்கறதுக்கு பதில் சொல்லி, எங்க முத்துமாலை?
அதை எங்க அண்ணி புடுங்கி எறிஞ்சிட்டாங்க.
ஓ, நீ போகலாம்.
நீங்க எல்லாமே சங்கர்.
நான் போட்ட மாலை உன் கழுத்துல இல்ல. இனிமே உங்க வீட்டுல எனக்கு வேலையும் இல்லை.
அது என் தவறு இல்ல சங்கர்.
என் தவறு? உன் நிலைமை மாறினாலும் உன் நெஞ்சத்துல இருக்கிற அன்பு மாறாதுன்னு நினைச்சேன் பாரு, அது என் தவறு. போ வீட்டுக்கு, மரியாதை வழி.
சங்கர்.
தங்கம்மா, சந்தனம் எடுத்து. சௌக்கியமா இருக்கியா?
யா, அங்க கவனிங்க, வாங்க.
வணக்கங்க. வாயா வாயா, எடுத்து. ஆமா, காக்காணி நிலம் தானே இருந்துச்சு, அதுக்கு 60 பேரை வச்சு களை எடுத்தீங்களே, ஏன்? களை எடுக்கல, தவக்களை புடிச்சோம். ஏன் வந்த வேலையை பாருங்க ஐயா, போங்க.
அது சரி.
டான்ஸ் நடக்க போகுது, போங்க. ஐயா இந்தாங்க, இதை எடுத்துட்டு போங்க, எடுத்துட்டு போங்க. யோ யோ, வாயா. சந்தனத்தை எடுத்துட்டு போய்யா, சந்தனத்தை. இப்படி ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு எடுத்துட்டு போனா நாங்க என்ன ஆகுறது?
பிரமாதம் வீட்டை கட்டிவிட்டீங்களா?
அதை ஏன் கேக்குறப்போ, வீட்டை கட்டி பாரு, பிரியாணி கிண்டி பாருன்னு தெரியாமையா சொன்னா? அப்படி இப்படி 40,000 ரூபாய் ஆயிடுச்சு போ.
யா, என்னையா வளர்ற? 40 இல்ல தம்பி, முழுசா லட்சம் ரூபாய் ஆயிடுச்சு. அது இல்லாம கம்பவுண்டர் வேற, கிணறு வேற.
ஓஹோ, நீ அதெல்லாம் சேர்த்து சொன்னியா காமாட்சி? நான் சேர்க்கல. ஆமா ஆமா, லட்சம் ரூபாய் போம்மா, போய் உட்கார் போ.
போ தம்பி, சீக்கிரம் சாப்பிடு.
ஆமாச்சி, நமக்கு லாட்டரியில வந்ததே லட்சம் ரூபா தானே, அது எப்படி நீ கம்பவுண்டரையும் டாக்டர்?
யா, உனக்கே இந்த கணக்கெல்லாம்?
எனக்கு என்ன, எதை கேட்டு பார்க்கலான்னு பார்த்தனே தவிர. நாராயண பிள்ளை, வாங்க வாங்க, இதோ இருக்கு சந்தனம். இதோ என்ன ஹார்மோனியம் வாசிக்கிறீங்க, எடுத்துங்க. என்ன அப்படி முறைக்கிறீங்க? கிட்டத்தட்ட லட்சம் ரூபாய்க்கு மேலே அடிச்சு போங்க.
கிராமத்துல ஏதியா லட்சமும் கிச்சமும் மிஞ்சி போனா இந்த வீட்டுக்கு 40 ரூபாய் ஆயிருக்கும்.
ஐயோ, நீங்க என்ன 60,000 ரூபாய் 50 குறைக்கிறீங்களே, இதை கேட்டா அவ உடம்பு குறைஞ்சு போகும்.
யோ, உண்டான உள்ள வாயா.
உள்ளார கூப்பிடுறாங்க போங்க.
அவரை இல்ல உண்மை.
என்ன தானே இதை பாத்துக்கம்மா, ஐலாண்டம். வாங்க வாங்க வாங்க. அங்க இருந்து விரட்டிட்டு வரேன்டா, பாக்காம வரியடா. ஏன்டா எல்லாருக்கும் கொடுக்குறியடா, எனக்கு ஒண்ணு குடுறா.
என்னங்க இது, இவ்வளவு பெரிய வீடு கட்டிருக்கீங்க, என்ன பார்த்து கெஞ்சுறீங்களே?
கெஞ்சிலடா, அவளுக்கு தெரிஞ்சா சத்தம் போடுவா. நீ ஓடிப்போ ஓடிப்போ ஓடிப்போ.
வந்தவங்களை போய் கவனிக்காம அவனை என்ன விரட்டிக்கிட்டு இருக்கிற?
போயிட்டு வரேன்.
என்ன அதுக்குள்ள கிளம்பிட்டீங்க? என் மக டான்ஸ் ஆட போறா, அதை பார்க்காமையா உட்கார்ந்து பாத்துட்டு போங்க. உட்காருங்க.
காமாட்சி.
கைய விடியா.
ஆமா, என் தங்கச்சியும் தானே டான்ஸ் ஆட போகுது, அதை சொல்லப்படாதா?
புஷ்பா, நான் இதே யாருக்கு கொண்டு போறேன் தெரியுமா?
தெரியுமே, சங்கர். பாரு, சீக்கிரமா வந்துரு, அம்மாக்கு தெரிஞ்ச ஆபத்து.
சரி சரி, நீ விடு. அத்தை, அத்தை, ஏன் என்னமோ மாதிரி இருக்கீங்க? உங்க மனசு புண்படும்படியா சங்கர் ஏதாவது? சங்கர்.
அம்மா, அம்மா,
அத்தை, அவரை கூப்பிட கூப்பிட ஏன் பேசாம உட்கார்ந்துருக்கீங்க? என்னதான் அவர் தப்பு செஞ்சாலும் சாப்பிடுற சமயத்துல உங்க கோபத்தை காட்டுறது போங்கத்தை. அவர் உங்க மகன், நீங்களே அவரை வருத்தா அவருக்கு வேற யாரு கதி சொல்லுங்க அத்தை.
இப்படி வா, இத பாரு. என் மகன் இன்னும் கொஞ்சம் சாதம் போடுமான்னு என்ன கேட்டா நான் சாதத்துக்கு எங்க போவேன்? சாதம் இல்லைன்னு சொல்ல எந்த தாய்க்குமா மனசு வரும்? பிச்சைக்காரி கூட தன் குழந்தைக்கு கால் வயிறு சாப்பாடு போடாம இருக்க மாட்டாளே. அதனால்தான் அவன் கூப்பிட கூப்பிட என் மனச கல்லாக்கிட்டு பேசாம இருந்தேன். இந்த வீட்டு நிலைமை என் மகனுக்கு தெரியக்கூடாதுன்னு தான் துடிச்சேன். நான் துர்பாகியம் பண்ணவ பாரு. என் மகனுடைய பசியை போக்க முடியாத நான் ஒரு தாயின்னு சொல்லிக்க வெக்கப்படுறேன் பாரு.
அம்மா, அம்மா, அம்மா.